சாய்ராம் என் அன்பு செல்வங்களே கடவுள் உனக்கு கொடுத்ததை வைத்து மன நிறைவுடன் இரு உனக்கு கிடைக்காதவற்றுக்காக ஏங்காதே இன்பம் துன்பம் எது வந்தாலும் இரண்டுமே கடவுளின் கொடை என நினைத்து சாட்சியாக அனுபவி அதில் சிக்கி கொண்டவனாக அல்ல தூரத்திலிருந்து அதை காண்பவன் போல அனுபவிக்க வேண்டும் இதே போல பாராட்டோ இகழ்ச்சியோ நிந்தனை செய்யப்படுவதோ அவமதிக்கப்படுவதோ எதுவாக இருந்தாலும் அது கடவுளால் வருவதாக நினைத்து செயல்படு கஷ்டத்தை அனுபவமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் மகிழ்ச்சியை அளவீடாக வைத்து கொள்ள வேண்டும் நிந்தனை செய்யப்படும் போது யோசி புகழப்படும்போது எச்சரிக்கையாக இரு இதை செய்தால் வெற்றி பெறலாம் கடவுள் கொடுக்க நினைக்கிறார் கர்மா தடுத்து விடுகிறது கர்ம வினையை கரைக்க கடவுள் காட்டும் வழிகளில் முக்கியமானவை இரண்டு நாமஜபம் அன்னதானம் இந்த இரண்டையும் செய் பலன் தானாக கிடைக்கும் என் குழந்தையே பொறுத்திரு எல்லாவற்றுக்கும் காரணம் உண்டு அதை புரிந்து கொள்ளும் சக்திதான் உனக்கு தேவை பாவத்தை செய்தவன் சந்தோஷமாக இருக்கிறான் என்று எண்ணாதே அவனுக்கு பகவான் எந்த சமயத்தில் எப்படி தண்டனை தருவார் என்பது யாருக்கும் தெரியாது சித்தர்களுக்கும் முனிவர்களுக்கும் தான் இதை முன்கூட்டியே அறிவார்கள் ஒரு நல்லவனை தீயவன் ஏமாற்றுகிறான் என்றால் நல்லவனின் பாவத்தை அவன் எடுத்துக்கொள்கிறான் என்று பொருள் தீயது செய்கின்றவன் தன்னிடம் இருக்கின்ற சிறிதளவு புண்ணியத்தையும் அந்த நல்லவனிடம் ஒப்படைக்கிறான் என்பது பொருள் இதை மனதில் வைத்துக்கொண்டு உலகில் அனைத்தையும் பார்க்க பழகிவிட்டால் அனைத்தும் மிக எளிதாக மிக நீதியாக தோன்றும் இன் செல்வமே யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதை போன்ற தோற்றம் உனக்கு தெரியும் கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள் நல்லதையே செய்கின்ற நான் கஷ்டப்படுகிறேன் என எரிச்சலோ கவலையோ படாதே அவர்கள் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள் இப்போது உள்ளமேன்மையிலிருந்து விரைந்து கீழே தள்ளப்படுவார்கள் ஆனால் நீயோ விருட்சத்தை போன்றவர் நீ ஆழ வேறொன்று நிற்பாய் அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே நான் ஆழமாக வேர்விட்டிருக்கும் விருச்சம் என்று சொல்லிக்கொள் நீ மலர்கள் மட்டுமல்ல கனிகளையும் தருவாய் அதன் மூலம் வருகிற நன்மை பலருக்கு பயனாக இருக்கும் நாம் இன்று கஷ்டப்படுவதைப் போலதான் நம் எதிரில் இருப்பவரும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்க போகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது கோபம் கொள்ள மாட்டாய் அவர்களுக்காக நிச்சயம் பரிதாபப்படுவாய் இன்று நான் நாளை நீ என்று சொல்லிக் கொள்வாய் உனக்கு தவறு இழைத்தவர்களை பார்க்கும்போது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக தெரிந்து அவர்களுக்காக பரிதாபப்படு எந்த சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்பட ஏனெனில் உன் மனதை படிக்கின்ற நான் நிச்சயம் பல வெகுமதிகளை அள்ளித் தருவேன் என் பிள்ளையே நீ வாழ்க்கையில் ஓடும் இடமெல்லாம் துன்பங்களும் கஷ்டங்களும் அவமானங்களும் உன்னை நிழல் போல் உன்னை தொடர்ந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலமாக போகிறது வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பேரொழியாக ஜொலிக்கப் போகிறாய் நீ வெற்றி பெறுவதற்கு என்ன விஷயங்களை எல்லாம் விட்டு கொடுத்தாய் நீ சந்தித்த துன்பம் நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள் சூழ்நிலை என அனைத்தும் உன்னை சூழ்ந்த போதும் அதற்கு எதிராக போராடி மேலோங்கி நின்றாய் உன் மனதைரியம் எத்தகையது மற்றவரின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போன்று காயப்படுத்தினாலும் எழுந்து நின்று நீ நிச்சயம் வெற்றிக்கு பெயர் கொண்ட ஆத்மா உன்னை வளர விடக்கூடாது என நினைத்தவர்கள் முன்னிலையில் விருட்சமாக வளர்ந்து நிற்க போகிறாய் அதற்கான தேடலில்தான் உனக்கு அனுமதித்தேன் உன்னை மாயை விதி போன்ற எதிர்மறை நிகழ்வுகள் ஆட்டினாலும் உன்னை எதிர்மறை நேரம் உனக்கே உன்னை எதிரியாக சந்திக்க வைத்த போதெல்லாம் அதையும் மீறி எழுந்து நின்றாய் என்ன கம்பீரம் என் பிள்ளைக்கு என்று நான் பூரிப்படைந்தேன் தேடிய விஷயங்கள் உனக்கு பதில் அளித்ததா அதனால் உன் மனம் அமைதி அடைந்ததா என்று யோசித்து பார்த்தாயா என்றைக்கும் ஒன்றை புரிந்து கொள் உன் சுழற்சியான எண்ணங்கள் தான் உன் நும் நிம்மதியை துளைப்பதற்கான எதிரி எதற்கும் அஞ்சாதே மனதளவில் போய் உள்ளாய் என்பதை நான் உன் தேவா அறிவேன் நிச்சயம் உனக்கான காலம் விடியும் காலம் வரும்போது உன்னோடு நான் இருப்பேன் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் நான் இருப்பேன் நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை உன்னை விலகிப் போகும்படி நான் செய்வதும் இல்லை என் பிள்ளையே என்னை கேவலமாக பேசியவர்கள் முன் நான் வாழ்ந்து காட்ட மாட்டேனா என்று நீ ஏங்கிக்கொண்டு இருக்கிறாய் கவலை கொள்ளாதே சத்தியத்திற்கும் இந்த சாயப்பாவிற்கும் கட்டுப்பட்டு நேர்மையுடன் இருக்கும் நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய் இந்த உலகில் சிலர் எப்பொழுதும் மற்றவர்களை காயப்படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள் அதைத்தான் அவர்கள் உனக்கும் இழைக்கிறார்கள் எனவே அச்சொற்களுக்காக நீ வருந்தாதே மன தைரியத்தோடு நீ உன் கடமைகளை செய் உன்னுடைய ஆற்றலை தேவையற்ற இவர்களிடம் வீணாக்காதே இதுவரை உன் மனதில் இருந்த வலி துக்கம் தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவரும் உன் உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும் நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்துக்குலங்கும் வண்ண மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் வசந்தமே உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கும் காலம் வெகு தூரத்தில் இல்லை என் குழந்தையின் நல்வாழ்வே எனக்கு மகிழ்ச்சியை தரும் நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றியடைவாய் நான் அடைய வைப்பேன் நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்வாய் கவலைப்படாதே நான் இருக்கிறேன் ஓம் ஸ்ரீ சாய்ராம் சாய் பக்தர்கள் இதை தினமும் மூன்று முறை சொல்லி வாங்க உங்களுக்கு நல்லதே நடக்கும் நான் என்னுடைய வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன் துன்பப்படுபவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் நான் என்னுடைய வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன் துன்பப்படுபவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் நான் என்னுடைய வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன் துன்பப்படுபவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம்